இந்த ஜூஸ் குடிக்கிறீங்களா? இது மாதிரியான ஜூஸையும் பருகிறீங்களா? இந்த ஜூஸ் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? அன்பர்களே வணக்கம். இது மாதிரி பச்சையாக, அதாவது ரா ஜூஸஸ் எடுக்கக்கூடிய பழக்கம் உள்ளவங்களுக்கு என்னென்ன விளைவுகள் உண்டுன்றதை இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகள் வந்துட்டு பொதுவாக சர்க்கரை அதுக்கு வந்து எதிர்ப்பு வந்துட்டு பாவக்காய் பாவக்காவை வந்துட்டு ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. அதே மாதிரி சர்க்கரை பெரும்பாலானவர்கள் வந்துட்டு செய்கிற தவறு கொய்யா இலையை வேக வச்சு குடிக்கிறது. இது மாதிரியான பலாபலன்கள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறாங்க, அதாவது பல ஆண்டுகள் செய்கிறாங்க. அதனால் என்ன ஆகும்னா உடலுக்கு வந்துட்டு சிறு உபாதைகளையும் ரியாக்ஷன்ஸையும் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு பொருளை தொடர்ந்து எடுக்கும் பொழுது இருக்கும். உங்களுக்கு நன்மை பயக்குதுன்னு சொன்னால் அதை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள், அதாவது ஒரு ஐம்பது நாட்கள் அல்லது ஒரு மூன்று மாதங்கள் எடுத்துட்டு கேப்பை வந்து திருப்பி விடுங்க. அதன் பிறகு வந்து அதை எடுக்கலாம். ஆனால் பொதுவாகவே நம்ம எந்த ஒரு ஜூஸையுமே பச்சையாக வந்து சாப்பிடக்கூடாது. அதான் பழ ரசங்கள் வேறு. இது மாதிரியான வந்து விஷயங்கள், அதாவது நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அருகம்புல் ஜூஸு அருகம்புல் ஜூஸு குடித்தாங்க யாருன்னா ரத்தம் விஷமித்த நிலையில் ஏதாவது மருந்துகளை எடுத்து உடல் வந்து விஷமாய் விஷத்தை நீக்கிறதுக்கோசம் அதை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ உணவில் ஏற்பட்ட விஷங்களையும் நீக்கிறதுக்கு, இல்லை உடம்பு எரிச்சல் விஷம் ஏற்பட்டதுனால ஒவ்வாமையினால் ஏற்பட்டக்கூடிய இருக்கக்கூடிய அலர்ஜினால் இருக்க அருகம்புல் ஜூஸ் குடித்தாங்க. இல்லை அருகம்புல்லை வந்து அரைச்சி பூசுவாங்க. நான் அதாவது என்னென்னா நல்ல வைத்தியரையும் நல்ல வந்துட்டு டயட்டீஷியனையும் கேட்காம நீங்களாக தானாக வந்து முயற்சிகளை செய்யாதீங்க. உங்களுக்கு எதனா சந்தேகங்கள் இருந்ததுன்னா உங்கள் உடலை பற்றிய வந்து விளக்கங்கள் தேவைன்னா விரிவான ஒரு விளக்கங்களை எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இலவசமாகவே ஆலோசனை வழங்குகிறேன். நீங்கள் என்னுடைய ஆலோசனைகளுக்கு வந்துட்டு முழுமையான விளக்கங்கள் கிடைக்கலனாலும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள இன்னென்ன துறையை சார்ந்தவங்கள போய் பாருங்கள் அப்படின்றத நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். இந்த விஷயங்கள் ஏன் பச்சையாக எடுக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது ஒரு தேங்காவை வந்து தொடர்ந்து ஒருத்தர் சாப்பிட்டுக்கிட்டே வந்தாருன்னா அவருக்கு வந்து கரப்பான் போன்ற நோய்கள் ஏற்படும், தோல் நோய்கள் ஏற்படும்ன்றது இருக்குது. ஆனால் அதே தேங்காவை வந்துட்டு நம்ம வந்து மிதமாக சேர்த்துக்கும் பொழுது உணவில் சேர்த்துக்கிறது வேறு, வெறுமனே அதை மட்டுமே உணவாய் எடுக்கக்கூடியவங்களுக்கு தோல் வியாதிகள் வரும். சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க, உணவாய் எடுக்கக்கூடியவங்களுக்கு தான் தோல் வியாதி வரும்.
அப்பேற்பட்ட குணாதிசயம் அதில் இருக்குது. எந்த ஒரு பொருளையுமே அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும். ஸோ அதனுடைய அட்வான்டேஜ் வந்து அதிகமாக இருந்தாலும் டிஸ்அட்வான்டேஜ் சிறுக சிறுக சேர்ந்து ஒரு நாள் அது மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜாக உங்களுக்கு மாறிடும். ஸோ விஷயம் என்னென்னா, இந்த தேங்காவை தனியாகவே நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்கு, இந்த தீங்கு போகணுன்றதுக்கு தான் நம்ம சட்னியில் உடைச்ச கடலையை, அதாவது பொட்டுக்கடலை, அதை வந்து சேர்க்குறோம். இந்த பொட்டுக்கடலை கடலையினுடைய தன்மை என்னென்னா, அதை மைய அரைஞ்ச பிறகு செடிமானமாகும். அந்த படியும் பொழுது ரொம்ப திக்காக அப்படியே சாலிடாக இருக்கும். இது மாதிரியான செ செடிமெண்ட் வந்துட்டு, அதாவது நம்ம வயிற்றின் பகுதியில் உள்ள படிஞ்சதுன்னு வச்சிங்களேன், அப்போ வந்துட்டு அந்த இடம் வந்து புண்ணாகிறதுக்கு உண்டு. இதுக்கு வந்துட்டு குன்னம் பேர், அதாவது கட்டி மாய் அது கொப்பளம் மாய் வந்துட்டு வீங்கும். அது வந்துட்டு ஏற்படாமல் இருக்கணும்னா கூட மிளகாவை சேர்க்குறாங்க. அந்த விறுவிறுப்பு அந்த மாவு போய் படியாது. அப்போது தேங்காவுக்கு துணை உடைச்ச கடலை, உடைச்ச கடலைக்கு துணை பச்சை மிளகா. இப்போ வந்து சில பேர் வந்து இஞ்சி இல்லைன்னா பூண்டு அவங்களுடைய சுவைக்கும் இல்லை உடல்நிலைக்கும் ஏற்றா போல் வந்து சேர்த்துக்கிறாங்க. இந்த சட்னிக்கே ஒன்றுக்கு ஒன்று பக்குவத்துக்கு தான் வந்துட்டு செஞ்சுருக்காங்க. இப்போது நம்ம உணவுலேயும் எடுத்துங்க, சாம்பார் சாதம். சாம்பார் சாதத்துக்கு துணை வந்து ரசம், ர சாம்பாருக்கு துணை ரசம், ரசத்துக்கு துணை மோர். இதுக்கு வந்து ஒரு பெரிய விளக்கம் இருக்குது, இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் விவரம் என்னன்னு சொன்னால், ஒரு பொருளை நீங்கள் வெறுமனை அதையே பருகும் பொழுது அது நச்சாக மாறக்கூடிய தன்மை உண்டு என்பதை தான் இந்த பதிவில் சொல்கிறேன். அதனால் நல்ல ஆலோசகரை அணுகி நீங்கள் உங்கள் உடல் நலத்தை பேணுங்க. நன்றி, வணக்கம்.